Hi my dear viewers, Sun டிவியில் நடந்த இந்தியன் டூ ப்ரோக்ராம் நம்ம பார்த்து நான் அதிர்ச்சியில் உறைஞ்சே போயிட்டேன். ஏன்னா பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரோட படம், ஸோ பெரிய எதிர்பார்ப்பு. அதில் அது தாய் எட்டடி பாஞ்சா குழந்தை பதினாறு அடி பாயின்ற மாதிரி அதித்தி ரா அதித்தி சங்கர் பாடின பாட்டை கேட்டு உலகமே அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கு. அந்த பாட்டு என்னன்னா வாங்க பார்ப்போம். ஓரெண்ணா ரெண்டெண்ணா உண்டியெல்லாம் உடச்சி, நாலெண்ணா எட்டெண்ணா கடனை உடனே வாங்கி அண்டா குண்டா அடகு வச்சு அஞ்சு பத்து பிச்சை எடுத்து பத்தலை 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 காசு கொஞ்சம் கூட பத்தலையே, அட செவ்வாப்பேட்டை ஞானப்பழமே. சங்கர் பெத்த ஞானப்பழம் பாடின பாட்டை கேட்டிங்களா? அப்படி இல்லை இப்படி பாடியிருந்தா கூட ஆயிருந்திருக்கும். நான்லாம் பயங்கர எதிர்பார்ப்போடு இருந்தேன். என்னென்னா, டெலிஃபோன் மணி போல் சிரிப்பவள் இவளா, எலிசபெத்து டெய்லர் மகளா, ஜாக்கிர் ஹுசேன் தபலா இவள் தானா, சோனா சோனா இவள் அங்கம் தங்கம் தானா அப்படின்னு பாடியிருந்தா கூட ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஸோ கழுதை வீடு, பணக்கார கழுதை கத்தனா கழுதை சவுண்டு தானேங்க கேட்கும், குயில் கூவுற சவுண்டாக கேட்டுரும். அதுக்கு அதித்தி ஒரு எக்ஸாம்பிள். தமிழ்நாட்டுக்கே பெருமை சேர்த்த அதிதிக்கு எல்லாரையும் சந்தோஷப்படுத்தினதுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னொன்று.